அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவு தொடர்பான ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இரண்டு முக்கியமான விடயங்களை நம்ம பார்க்க போறோம். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்ற aswesuma பயனாளர்களுக்கு வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவு வந்து எப்போ வழங்கப்படும், எந்த மாதத்துல பெயர் பட்டியல் வெளியாகும் இப்படிங்கிற ஒரு தகவல் ஒண்ணு நேற்றைய தினம் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வெளியிடப்பட்டிருக்குது. அதே சமயத்துல மார்ச் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்துல வருகின்ற ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவை வந்து வெகு விரைவில் வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்குது. அதற்கான திகதிகளும் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பான முழுமையான தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா என்னுடைய சேனலை இப்போவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்றவர்கள் அதிக அளவுல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எங்களுடைய aswesuma கொடுப்பனவு வந்து எப்போ கொடுக்கப்படும், எந்த மாதத்துல கொடுக்கப்படும் அப்படிங்கிற கேள்வி வந்து அதிக அளவுல நான் aswesuma தொடர்பாக பதிவு செய்யக்கூடிய காணொலிகள்ல வந்து கேட்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக வந்து கடந்த நாட்கள்ல பார்க்கப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து எண்ணீட்டு பணிகளுக்காக கடந்த நாட்கள்ல அதிக அளவுல நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய விண்ணப்பித்திருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய தகவல்கள் இப்போ சரிபார்க்கப்பட்டு தகவல்கள் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அதே சமயத்துல இன்னும் சில வீடுகளுக்கு வரல அப்படின்னு மக்கள் ஒரு புறம் குற்றம் சாட்டுறதையும் எங்களால அதிக அளவுல பார்க்கக்கூடியதாக இருக்கிற அதே தருணத்துல இந்த எண்ணெட்டு பணிகளை வெகு விரைவில் நிறைவு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து மே மாதத்துல இந்த எண்ணெட்டு பணிகளுக்காக இன்னும் யார் யாருடைய வீடுகளுக்கு வரலையோ அவர்களுடைய வீடுகளுக்கு வருகை தந்து தங்களுடைய தகவல்களை வந்து பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் வந்து வெகு விரைவாக வந்து துரிதப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கிறவர்களுடைய கொடுப்பனவுகள் வந்து இந்த வருடம் ஜூன் மாதத்துல வந்து இவர்களுடைய பெயர் பட்டியல், அதாவது இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து சரியான தகவல்களை வழங்கின சந்தர்ப்பத்துல குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த aswesuma கொடுப்பனவு வந்து வெகு விரைவிலேயே இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த ஜூன் மாதத்துல யார் யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறா, யார் யாருக்கு எவ்வளவு கொடுப்பனவு வழங்கப்பட இருக்குது அப்படிங்கிற பெயர் பட்டியல் வந்து ஜூன் மாதத்துல வெளியிடப்பட இருக்கிற அதே தருணத்துல இந்த கொடுப்பனவானது வந்து ஜூன் மாதத்துல பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டு அதற்கு அடுத்து வரப்போகின்ற ஜூலை மாதத்தினுடைய நடுப்பகுதியில வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு வந்து வழங்க போறதாக சொல்லி aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து நேற்றைய தினம் ஒரு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வந்து எங்களால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இப்போ நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இந்த மகிழ்ச்சியான தகவல் வந்து வழங்கப்பட்டிருக்குது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இவ்வளவு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான தகவலை இன்றைய தினம் நான் இந்த வீடியோல சொல்றதோட முடியுமானளவு இன்னும் யார் யாருடைய வீடுகளுக்கு இந்த எண்ணெட்டு பணிகளுக்காக உங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்ள நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து அதிகாரிகள் வரலையோ அவர்கள் உடனடியாக சென்று உங்களுடைய பிரதேச சபை இருக்கக்கூடிய பிரதேச சபைகள்ல நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிகள் கிட்ட பதிவு செய்யுங்க. அதே போன்று aswesuma தொடர்பாக உங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்காக 1924 என்கின்ற துரித தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. அது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியையும் நான் என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செஞ்சிருக்கிறேன். பார்க்காதவங்க பாருங்க. எனவே இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வெகு விரைவிலேயே இவர்களுடைய பெயர் பட்டியல் ஜூன் மாதத்துல வெளியிடப்பட்டு இவர்களுக்கான கொடுப்பனவு வந்து ஜூலை மாதத்தினுடைய நடுப்பகுதியில வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இன்னும் ஒரு செய்தி என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டு வந்து இலங்கை ரீதியாக வந்து ஒரு முக்கியமான பண்டிகையாக வந்து பார்க்கப்படுது. இதற்கு முக்கியத்துவம் வழங்கும் முகமாக வந்து மக்களுக்கு ஒரு கொடுப்பனவை வந்து வெகு விரைவில் வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவை வந்து இந்த மாதத்தினுடைய இறுதி பகுதி அல்லது ஏப்ரல் மாதத்தினுடைய முதலாம் திகதியிலிருந்து 5ஆம் திகதிக்குள்ள முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்கள் அதிக அளவுல இப்ப கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களுடைய வங்கி கணக்குகள்ல வரவிலிடப்படும் அப்படின்னு சொல்லியும், அந்த கொடுப்பனவுகள்ல வந்து ஏப்ரல் மாதம் 6ஆம் திகதியிலிருந்து 10ஆம் திகதிக்குள்ள உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவல் ஒண்ணு நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்குது. எனவே இந்த இரண்டு முக்கியமான செய்திகளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அதே சமயத்துல முதலாம் கட்டத்துல விண்ணப்பித்து ஒரு சிலருடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அப்படி வழங்கப்பட்ட நேரத்துல நீங்க மீளாய்வுக்காக விண்ணப்பித்திருந்தா, அதாவது முதலாம் கட்டத்துல விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் மீளாய்வுக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கும் வந்து அப்படி அந்த மீளாய்வுக்காக விண்ணப்பித்து அவர்களுடைய பெயர்கள் வந்து மீண்டும் தெரிவு செய்யப்பட்டிருந்தா அவர்களுடைய பெயர் பட்டியலும் இந்த இரண்டாம் கட்டத்துல வெளியாக இருக்கக்கூடிய பெயர் பட்டியல்ல பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்படும். அவர்களுக்கான கொடுப்பனவுகளும் வந்து ஜூலை மாதத்துல வந்து வழங்கப்பட இருக்கிறதாகவும் வந்து சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையினால நேற்றைய தினம் ஒரு உத்தியோகபூர்வமான தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. எனவே இந்த இரண்டு முக்கியமான செய்திகளையும் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சேன். எனவே இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக இனி வரும் நாட்கள்ல வெளிவரக்கூடிய இருக்கிற மிக முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய யூடியூப் தளத்தோடு தொடர்ந்து நீங்க இணைந்திருங்க. இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து அதிக அளவுல செய்திகளை தேடிக்கொண்டிருக்கிறவங்க உடனடியாக வந்து என்னுடைய காணொலிகள்ல உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவர்களும் வந்து தகவல்களை தெரிஞ்சு கொள்வாங்க. இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக இனி வரும் நாட்கள்ல வரக்கூடியதா இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். இப்போவே என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.